Bigg Boss season எயிட்டை பொறுத்த வரைக்கும் எப்போது ஸ்டார்ட் ஆக போகுது, இதில் யாரெல்லாம் கலந்துக்க போகிறாங்க, அது மட்டும் இல்லை இந்த சீசனில் விஜய் சேதுபதி எப்படி கையாள போகிறாங்க அப்படிங்கிற பல கேள்விகள் பிக் பாஸ் ரசிகர் மத்தியில் இருக்குது. இந்த கேள்விக்கு விடைதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, மணிமேகலை பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வர்றாங்க, விஜய் சேதுபதி மகள் வர்றாங்க அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்குது. இந்த வகையில் போட்டியாளரை யாரெல்லாம் கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிறத ஃபுல்லாக டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் மணிமேகலை பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகிறாங்களா இல்லையான்னு பார்த்துடலாம். மணிமேகலை பிக் பாஸ் வீட்டுக்கு போகிறாங்க அப்படிங்கிற கேள்வி வர காரணம் இப்போ சோசியல் மீடியாவையே கலக்கிட்டு இருக்கிறது மணிமேகலை அப்படிங்கிற ஒரு தனி நபர் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, விஜய் டிவியவே கதற விட்டுட்டு இருக்காங்க. மணிமேகலை இந்த சர்ச்சை உங்கள எல்லாத்துக்கும் தெரியும். இந்த மணிமேகலை சோசியல் மீடியாவிலேயே ட்ரெண்டாக இருக்காங்க. இந்த மணிமேகலையை பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போட்டால் இந்த சீசனில் வேற லெவல் டிஆர்பி அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் விஜய் டிவியில் ஐடியா பண்ணுறாங்க. அதனால் மணிமேகலை கிட்ட பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. ஸோ மணிமேகலை பிபி வீட்டுக்குள்ளே வர்றாங்களா இல்லையான்னு மக்கள் மனதில் ஒரு கேள்வியாகவே இருக்குது. இப்போ ஃபர்ஸ்ட் யார் உள்ளே போகிறாங்க அப்படின்னா விஜய் சேதுபதி மகள் சர்ஜிதா பிபி வீட்டுக்குள்ளே போகிறாங்களாம். இவங்க உண்மையான மகள் கிடையாது, மகாராஜா படத்தில் விஜய் சேதுபதியோட மகளாக நடித்தவங்க தான். இவங்களும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து பாரதி கண்ணம்மா சீரியலில் நடித்த மூன்று பேர் பிபி வீட்டுக்குள்ளே போகிறாங்க அப்படின்னும், அருண் பிபி வீட்டுக்குள்ளே போகிறாங்க, அதுக்கு காரணம் போன சீசனில் டைட்டில் வின்னரான அர்ச்சனா ரெக்கமெண்டேஷனில் தான் அருண் வந்து பிபி வீட்டுக்குள்ளே போகிறதா சொல்லப்பட்டுச்சு. அதே சீரியலில் வில்லியா நடித்த ஃபரினா அவங்களும் உள்ளே போகிறாங்கன்னு சொல்லப்பட்டுச்சு. இப்போ பார்த்தா அதே சீரியலில் ஹீரோயினியாக நடித்த ரோஷினி ஹரிப்பிரியா அவங்களும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகிறதாக சொல்லப்படுது. அடுத்து நடிகர் கார்த்திக் குமாரும் பிபி வீட்டுக்குள்ளே போகிறாங்க. கார்த்திக் குமாருக்கும் விஜய் சேதுபதி அவர்களுக்கும் செட் ஆகாதுன்னு கார்த்திக் குமாரோட எக்ஸ் ஒய்ஃப் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்க. பார்க்கலாம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள என்ன நடக்க போகுதுன்னு. அடுத்ததா பார்த்தா செல்லம்மா சீரியலில் நடித்த ஹீரோ ஹீரோயினி அருண் அக்ஷிதா இந்த ரெண்டு பேருமே உள்ள போறாங்கன்னு சொல்லப்படுது. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுமே ஒரு சர்ச்சை பிரபலம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது சந்தோஷ் பிரதாப் அவரும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போறாரு. இவர் பிக் பாஸ் வீட்டில் நடக்கிற டாஸ்க் எல்லாத்தையும் சூப்பராக பண்ணுவாங்கன்னு பிக் பாஸ் டாஸ்க்குக்காகவே ஒருத்தவங்களை வீட்டில் இறக்குறதாகவும் சொல்லப்படுது. அடுத்து சுனிதா அவர்களும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகிறாங்க.
அடுத்ததா சுனிதா அவர்களும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போறதாக சொல்லப்படுது. இவர் ஒரு டான்சர், அப்புறம் குக் வித் கோமாளியில கோமாளியாகவும் இருந்துட்டு வர்றாங்க. இவங்க இப்போ பிரியங்காக்கு ஆதரவா பேசியதால இவங்களும் இப்போ ட்ரெண்டிங்ல இருக்காங்க. ஸோ அதனால இவங்களையும் பிபி வீட்டுக்குள்ள நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து எல்லா சீசன்லையும் எதிர்பார்த்த தர்ஷா குப்தாவும் இந்த சீசன்ல போறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. தர்ஷா குப்தா பிபி வீட்டுக்குள்ள போனா கிளாமருக்கு பஞ்சமே இல்லைன்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து குக் வித் கோமாளி மூலியமா நிறைய பேருக்கு தெரிய வந்த ஜோயா அவர்களும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போறாங்க. இவங்களை பாதி பேர் ஓவியா மாதிரி இருக்காங்க இவங்களோட கேரக்டர் அப்படின்னு சொல்றாங்க. பாதி பேர் இவங்க வந்து ஓவரா ஆக்ட் பண்றாங்க, இவங்களை பார்த்தாவே கடுப்பா இருக்கு அப்படின்னு பாதி பேர் சொல்றாங்க. பார்க்கலாம் இவங்களோட கேரக்டர் என்னன்னு பிபி வீட்டில தான் தெரியும். அடுத்து டிடிஎஃப் வாசனும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போறதாக சொல்லப்படுது. எல்லா சீசன் மாதிரியும் இந்த சீசன்லயும் நம்ம ஒரு காதல் ஜோடியை எதிர்பார்க்கலாம். அடுத்து ரஞ்சித் அவர்களும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வர்றதாக சொல்லப்படுது. இவர் இப்போ பாக்கியலட்சுமி சீரியல்ல நடிச்சிட்டு வர்றாரு. இவர் காதலுக்கு எதிராக எப்பவுமே இருப்பாரு. பிக் பாஸ் சீசன்ல நிறைய காதல் ஜோடிகள் இருப்பாங்க. அது மூலியமா இவங்க சர்ச்சையை எழுப்பிட்டே இருப்பாங்க. இந்த சீசன்ல கண்டிப்பா நமக்கு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் இருக்கு. அடுத்தது சர்ச்சை நாயகன் ரியாஸ்கான் அவர்களும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போறாங்கன்னு சொல்லப்படுது. இப்போ ரியாஸ்கான் வந்து ஒரு சர்ச்சையில மாட்டிட்டு இருக்காங்களும் இது மூலியமா விஜய் டிவிக்கு டிஆர்பி எகுருன்னு இவரை உள்ள அனுப்புறாங்க. அடுத்து தென்றல் வந்து என்னை தொடும் சீரியல்ல நடித்த ஹீரோ ஹீரோயினி வினோத் பாபு, பவித்ரா ஜனனி ரெண்டு பேருமே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போறாங்கன்னு சொல்லப்படுது. அடுத்து காமன் கேட்டகரியில காத்து கருப்பு கலை வர்றதாக சொல்லப்படுது. அதாவது இந்த ரெண்டு சீசன்ல பொறுத்த வரைக்கும் எப்படியாவது டிஆர்பி எகரணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு போட்டியாளர் லிஸ்ட் ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே தாறுமாறா இருக்கும். எதுவா இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களில் யார் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தா நல்லா இருக்கும், இதுல யாரு மொக்கையா இருக்காங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி.